الله أكبر الله أكبر.
குர்ஆன் சுன்னாவுடைய அறிவுரைகளை தலைப்புக்கு ஏற்ற மாதிரி சொல்லிட்டு சீக்கிரம் முடிச்சிடறேன் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும். என் பேச்சை விட நான் பேசுவது குர்ஆன், அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசக்கூடிய இந்த சபையில் அல்லாஹ் எம்மை எப்படி ஒன்று சேர்த்தானோ அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. குழந்தைகளும் செல்வமும் இந்த உலகத்தினுடைய இந்த உலகத்தினுடைய அலங்காரங்களாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று. மனிதனுக்கு உள்ளத்திற்கு விருப்பமான காரியமாக அல்லாஹ் கொடுக்கின்ற அருட்கொடைகளிலேயே நெருக்கமானதாக அவனுக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட காரியங்களை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகின்றார். மனிதன் இந்த உலகத்திலே அல்லாஹுடைய அருட்கொடையில் அல்லாஹ் கொடுக்கின்றவற்றில் மேன்மையாக மனிதன் கருதுவது செல்வத்தை, அதற்கு பிறகு மனிதன் கருதுவது குழந்தைகளை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசா வல் பனீன். ஆணுக்கு இந்த உலகத்திலே மனதிற்கு விருப்பமான காரியமாக ஆக்கப்படுகின்ற அம்சங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்டியலிடும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களை முதலாவதாக கூறிவிட்டு பெண்களுக்கு பிறகு அல்லாஹ் குழந்தைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றார்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கின்ற அருட்கொடைகளில் மேன்மையான அருட்கொடை குழந்தைகள், வாரிசுகள். எந்த ஒன்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருட்கொடையாக இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுக்கின்றானோ அதை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுப்புகளையும் கொடுப்பான். அந்த பொறுப்புகளை குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரணை செய்வான். பேசுறது புரியுதா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அதற்காகத்தான் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கின்ற பொறுப்புகளை குறித்து அல்லாஹ் நாளை மறுமையில் விசாரணை செய்வான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுக்கும் ராஇன் வ குல்லு ராஇன் யஸ்அலு அன் மஸ்ஊலத்திஹி. ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், ஒவ்வொருவரும் அவரவரின் பொறுப்புகளை குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் கூறிவிட்டு சொன்னார்கள். ஒரு ஆண் அவனுடைய குடும்பத்திற்கு பொறுப்பாளன், ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய வீட்டிற்கும் அவர்களுடைய அந்த கணவன் மூலமாக பிறந்த குழந்தைகளுக்கும் பொறுப்பாளி என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். மீண்டும் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், ஒவ்வொருவரும் அவருடைய பொறுப்புகளை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தைகளை கொடுப்பது அருட்கொடை. ஆனால் இந்த அருட்கொடை அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையில் விசாரிக்கப்படும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள் இந்த ஹதீஸை. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், எந்த ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பொறுப்பை கொடுத்து அந்த பொறுப்பில் குறைவு ஏற்பட்ட நிலையில் அவன் மரணித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் மீது சொர்க்கத்தை தடை செய்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் எந்த ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பொறுப்பை கொடுத்து, ஒன்றை நியமிக்கக்கூடிய பொறுப்பை கொடுத்து அந்த பொறுப்பில் குறைவுடைய நிலையில் அவன் மரணித்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு சொர்க்கத்தை தடை விதிக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பொறுப்பை குறித்துதான் நபிமார்கள் பயந்தார்கள், ரசூல்மார்கள் பயந்தார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே பயந்தார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே பயந்தார்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே பயந்தார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே பயந்தார்கள்.
பனி இஸ்ரவேலர்களுடைய சந்ததிகளில் அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களும் தங்களுடைய சந்ததியில் பிறக்கின்றவர்களை பற்றி அல்லாஹ்விடத்திலே பயந்து பிரார்த்தனை செய்தார்கள். குர்ஆனில் எல்லா இடங்களிலும் நபிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்த அறிவுரையை எடுத்து பாருங்கள். அவர்கள் பயந்தார்கள். நபி நூஹ் பயந்தார். அல்லாஹ்விடத்திலே அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அல்லாஹ்விடத்திலே கூறினார், யா அல்லாஹ், என்னுடைய மகன் இந்த வெள்ளத்திலே மாட்டப் போகிறான், அவனை காப்பாற்று, நீ வாக்களித்து இருக்கிறாய் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறினான், நபி நூஹே, அவர் உன்னுடைய மகன் அல்ல, உன்னுடைய மகனாக அவர் இருந்தாலும் அவருடைய குடும்பத்தார் அல்ல, ஈமான் கொண்டவர்கள் தான் உங்களுடைய குடும்பத்தார்கள் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்த அறிவுரை அல்லாஹ் கூறுகிறான். குறிப்பாக மரண நேரத்தில் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் பிரியும் போது ஒரு நபியாக இருந்து நபித்துவத்தை முழுமைப்படுத்தி இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது அவர்களுக்கு இருந்த பயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறார். இப்ராஹிம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை செய்தார். நபி யாக்கூபும் அறிவுரை செய்தார். யா புனைய, என் குழந்தைகளை, என்னுடைய என்னுடைய வாரிசுகளே, யா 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 பனிய இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத்தீன் ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். என்னுடைய பிள்ளைகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கென்று ஒரு தீனை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லா இலாஹ இல்லல்லாஹுவை என்னின் மூலமாக உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். ஒரு பிள்ளை, ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு செய்யக்கூடிய வசியத், அறிவுரை அது. மரண நேரத்திலே அவர்கள் செய்த அறிவுரை அது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கள் மூலமாக கொடுத்த இந்த தீனை எந்த நிலையில் நீங்கள் பாதுகாப்பீர்கள்? நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான் கூறுகின்றார். தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கேட்டார், மா தஅபுதூன மின் பஅதி, எனக்கு பிறகு நீங்கள் எதை வணங்குவீர்கள் என்று எனக்கு இந்த நேரத்திலே சொல்லுங்கள். ஒரு தந்தையாக உங்களை வளர்த்தேன், ஒரு நபியாக உங்களுக்கு அறிவுரை செய்தேன், மரண நேரத்தை அடையப் போகிறேன், அல்லாஹ்விடத்திலே நான் பொறுப்பை சாட்ட வேண்டும். நாளை மறுமையில் இந்த பொறுப்பை குறித்து அல்லாஹ் என்னிடத்திலே விசாரணை செய்வார். எனக்கு பிறகு நீங்கள் எதை வணங்குவீர்கள் என்று என்னிடத்திலே முறையிடுங்கள் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மரண நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து கேட்டு அவர்களுடைய ஷஹாதத்தை உறுதிப்படுத்தினார் என்று குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அல்லாஹுடைய தூதர் அளப்பரிய அன்பை வைத்திருந்தார்கள். ஃபாத்திமா வந்தால் அல்லாஹுடைய தூதர் எழுந்து சென்று அவர்களை முத்தமிட்டு வரவேற்பார்கள். தன் மகளின் மீது தன்னுடைய அன்பை எல்லா நேரத்திலும் ஒரு தந்தையாக வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். அந்த தந்தை தன்னுடைய மகளை அழைத்து சொன்னார்கள், ஃபாத்திமா, இந்த உலகத்திலே உன்னுடைய தந்தை நான், இந்த உலகத்துடைய காரியங்களில் எதை வேண்டுமோ நீ கேட்டு வாங்கிக் கொள்.
சலீனி மா ஷிஅதி, உனக்கு எதை வேண்டுமோ அதை கேள், தந்தையால் முடிந்தால் செய்கிறேன். ஆனால் லா உக்னி அன்கி மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உன்னை என்னால் பாதுகாக்க முடியாது. உன்னுடைய ஈமான் தான் உன்னை பாதுகாக்கும், உன் அமல் தான் உன்னை பாதுகாக்கும். ஒரு தந்தையாக நான் கொடுக்கின்ற கடமை இது, உன்னை நீ அல்லாஹ்விடத்திலிருந்து பாதுகாத்துக் கொள் ஃபாத்திமா. ஒரு நபிமார்கள் பயந்த விஷயத்தில், ரசூல்மார்கள் பயந்த விஷயத்தில், தந்தையாக பெற்றோராக இருக்கக்கூடிய நாமும் நீங்களும் எந்த அளவு பயத்திலே இருக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பொறுப்புகள். நபிமார்கள் அந்த பொறுப்பை உணர்ந்தார்கள். அந்த பொறுப்பை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் விசாரணை செய்வார். ஈமானோடு பிறக்கக்கூடிய, உங்களுடைய வயிற்றில் பிறக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான் என்றால், அந்த ஈமானோடு மரணிக்கும் வரை வாழ்வதை கண்காணிப்பதும் அவர்களை வழிநடத்துவதும் உங்களுடைய பொறுப்பு. அந்த ஈமானில் இருந்து அவர்கள் வழி தவறிவிட்டால் அந்த பொறுப்பு நாளை மறுமையிலே உங்களிடத்திலே அல்லாஹ்விடத்திலே உங்களிடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரணைக்கு உட்படுத்துவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த விசாரணையிலிருந்து எம்மை விலக்கி விட மாட்டார். அல்லாஹ் கொடுக்கின்ற அருட்கொடைகளில் மேலான அருட்கொடைகள் குழந்தைகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலே நபிமார்கள் அதை கேட்டு வாங்கி இருக்கிறார்கள். குழந்தைகளை, குழந்தைகளுடைய வாரிசுகளை அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூல்மார்கள் அதை பயந்து இருக்கிறார்கள், நபிமார்கள் அதை பயந்து இருக்கிறார்கள். அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை மேலும் நினைவுபடுத்துகிறேன். ஒரு தந்தை குடும்பத்துடைய பொறுப்பாளர், ஒரு தாய் அந்த குழந்தை அந்த குடு அந்த கணவனுடைய வீட்டிற்கும் குழந்தைகளுக்கும் பொறுப்பாளி. இந்த பொறுப்பை குறித்து நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரணை செய்வான். இந்த விசாரணையிலிருந்து பதில் சொல்லாமல் அல்லாஹுடைய சன்னிதானத்திலிருந்து விலக்க முடியாது நம்மை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, குழந்தை வளர்ப்பு என்றால் குழந்தை வளர்ப்பில் முதலாவது நம்மை நாம் முன்மாதிரியாக ஆக்குவதுதான். ஒரு குழந்தை யாரை பார்த்து வளரும்? யாரை பார்த்து வளரும்? தந்தையை பார்த்துதான் ஒரு குழந்தை வளரும். ஒரு தாயை பார்த்துதான் ஒரு குழந்தை வளரும். அந்த குழந்தையுடைய பேச்சு, அந்த குழந்தையுடைய நடை உடை பாவனை, அந்த குழந்தையுடைய குணங்கள், அந்த குழந்தையுடைய செயல்பாடுகள், இவை அனைத்தையும் உருவாக்குவது யார்? தாய் தந்தையுடைய செயல்பாடுகள் தான். ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு கணவன் மனைவி எந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறார்களோ அந்த குழந்தைக்கு முன்னால் அந்த வார்த்தையைத்தான் அந்த குழந்தை பயன்படுத்தும், அந்த மொழியைத்தான் அந்த குழந்தை பயன்படுத்தும், அந்த நடைமுறையைத்தான் அந்த குழந்தை பயன்படுத்தும். ஆனால் இன்று இன்றைய சமூகத்தில் குழந்தைகள் இஸ்லாமிய முறையில் வளர வேண்டும் என்று பெற்றோர்கள் ஆசைப்படுகிறார்கள்.
அதனால் இஸ்லாமிய கல்வி நிறுவனங்களில் குழந்தைகளை சேர்க்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய முறையில் அந்த கணவனும் மனைவியும் அந்த குடும்பத்தில் வாழ்கிறார்களா என்பதுதான் அங்கே கேள்வி. குழந்தை தொழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், குழந்தை குர்ஆனை ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், குழந்தை நல்லதை பார்த்து தன்னுடைய நேரத்தை முறைப்படுத்தி செயல்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் கணவனும் மனைவியும் தொழுவதில்லை, கணவனும் மனைவியும் குர்ஆனை ஓதுவதில்லை, கணவனும் மனைவியும் தன்னுடைய நேரத்தை முழுவதும் மொபைல் போன்களிலும் தொலைக்காட்சிகளிலும் சினி சினிமாக்களையும் சீரியல்களை பார்ப்பதிலும் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தை எப்படி இஸ்லாமிய முறையில் வளரும்? உங்களுடைய கட்டளைக்காக தொழலாம், உங்களுடைய கட்டளைக்காக குர்ஆனை ஓதலாம், உங்களுடைய கட்டளைகளுக்காக குணங்களை சீர்படுத்துவது போல் வேடமிடலாம். ஆனால் உள்ளத்தில் அந்த மாற்றம் வராது. ஒரு தந்தையை தொழுகையாளியாக பார்க்கக்கூடிய குழந்தைதான் தொழுகையாளியாக வளரும். ஒரு தந்தையை குர்ஆன் ஓதுபவராக பார்க்கக்கூடிய குழந்தைதான் குர்ஆனை ஓதக்கூடிய குழந்தையாக மாறும். ஒரு தந்தையை நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய குழந்தையாக தந்தையாக பார்க்கக்கூடிய குழந்தைதான் நல்ல குணத்தோடு நல்ல வார்த்தைகளை பேசி வளரும். ஒரு தந்தை தன்னுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளையாக பார்க்கக்கூடிய பிள்ளைதான் தன்னுடைய தந்தைக்கு பணிவிடை செய்வதற்கு தயாராகும். இந்த முரண்பாடு நம்முடைய சமூகத்தில் பெரும்பான்மையாக இருக்கிறது. பிள்ளைகள் நல்ல முறையில் வளர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய பெற்றோர்களில் பலரும் தங்களை நல்லவர்களாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்வதே கிடையாது. தங்களை நல்ல குணத்திலே வளர்க்க வேண்டும் என்று முயற்சி செய்வதே கிடையாது. தொழுகையாளியாக அல்லாஹுடைய மார்க்கத்தில் இணைக்கக்கூடியவர்களாக தங்களை அவர்கள் ஆக்காத வரை ஒருபோதும் பிள்ளைகளை அல்லாஹுடைய தீனில் இணைக்க முடியாது. ஒரு தந்தை தாய்தான் பிள்ளைகளுக்கு முன் உதாரணம். அவர்களை கொண்டுதான் அவனுடைய வாழ்வு முழுவதும் சீராக நேராக அமையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எறும்பு படையை கடந்து செல்லும் போது அந்த எறும்புடைய பேச்சை கேட்டு சிரிக்கிறார்கள், புன்சிரிப்பை செய்கிறார்கள். அப்போது அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், ரப்பி அவ்ஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய. யா அல்லாஹ், எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு நீ உதவி செய் என்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். ஒரு தந்தை அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலையில் பார்த்ததால் அந்த பிள்ளை தனக்கும் தந்தைக்கும் யா அல்லாஹ் உதவி செய், உனக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு நீ செய்த அருளுக்காக, என் தந்தைக்கு நீ செய்த அருளுக்காக உதவி செய்ய அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்துவதற்கென்று ஒரு நபி துஆ செய்கிறார்கள். ஏன்? தந்தையை பார்த்தார்கள். அந்த நபி தந்தையுடைய தந்தை அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய நெருக்கத்தை பார்த்தார்கள். தந்தை அல்லாஹ்விற்கு செய்த நன்றியை பார்த்தார்கள். தந்தை அல்லாஹ்விற்காக உழைத்த உழைப்பை பார்த்தார்கள். அதனால் தான் துஆ செய்யும் போது தன் தந்தைக்கு செய்த அருளை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நினைவு கூர்ந்தார்கள். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, முதலாவது விஷயம், பெற்றோர் பிள்ளைகளுடைய வளர்ப்பில் பெற்றோர்கள் தங்களை சீர்படுத்திக் கொள்ளாத வரை பிள்ளைகளை சீர்படுத்த முடியாது. பெற்றோர்கள் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்றிக் கொள்ளாத வரை பிள்ளைகளை சீர்படுத்த முடியாது. நீங்கள் உங்கள் பிள்ளைகள் தொழுகையாளியாக தொழுகையாளிகளாக மாற வேண்டும் என்றால் நீங்கள் தொழாத வரை நடக்காது. உங்களுடைய பிள்ளை ஃபஜரை தொழ வேண்டும் என்றால் வயதை அடைந்தும் பத்து வயதை கடந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதை அடைந்தால் என்ன சொன்னார்கள்? தொழுகைக்கு பழக்குங்கள். பத்து வயதை அடைந்தால் அவர்களை தொழுகைக்கு கட்டளையிடுங்கள், அல்லது அதற்கான கண்டிப்பை நீங்கள் செய்யுங்கள், அவர்கள் தொழவில்லை என்றார். பத்து வயதை அடைந்த ஒரு குழந்தை தொழாமல் வீட்டில் உறங்குகிறான் என்றால் அந்த குழந்தை உறங்குவதற்கு காரணம் யார்? காரணம் யார்? பெற்றோர்கள் தான். தந்தை ஃபஜ்ரை தொழக்கூடியவராக இருந்தால் அந்த குழந்தை பத்து வயதை கடந்ததற்கு பிறகு ஃபஜ்ருடைய நேரத்தில் பள்ளியில் இருக்கும். தந்தையே உறங்கிக் கொண்டிருந்தால் அந்த குழந்தை எப்படி தொழும்? அந்த பொறுப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரிடத்திலே கொடுத்திருக்கிறார்? இன்று குழந்தைகள் பத்து வயதை கடந்தும் தொழாமல் தங்களுடைய வாழ்வில் கழித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதனுடைய பொறுப்பை அல்லாஹ் நாளை மறுமையில் விசாரணை செய்வான் பெற்றோர்களிடத்தில். குர்ஆனை ஓதுவது, பிள்ளைகள் இன்று குர்ஆனை மனனம் செய்கிறார்கள், குர்ஆனோடு தங்களுடைய நேரங்களை செலவழிக்கிறார்கள். பள்ளிக்கூடங்களுக்கு சென்றால் குர்ஆனை மனனம் செய்கிறார்கள். எல்லா வசதிகளும் அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு குர்ஆனோடு தங்களுடைய வாழ்வை இணைத்துக் கொள்வதற்கு தயாராகிறார்கள். ஆனால் வீட்டில் வந்து பார்த்தால் தந்தை ரமதானில் மட்டும்தான் குர்ஆனை ஓதுவார், தாய் ரமதானில் மட்டும்தான் குர்ஆனை ஓதுவாள். ஆனால் வீட்டிற்கு வந்தால் ஆறு மணிக்கு மேல் குர்ஆனை ஓது என்று பிள்ளையை வற்புறுத்துவார்கள். ஆனால் குர்ஆனை ஒருபோதும் அவர்கள் திறந்து படித்திருக்க மாட்டார்கள். இந்த வாழ்வியல் அடிப்படையில் இருக்கக்கூடிய குடும்பம் குர்ஆனோடு இணையாது. அந்த குழந்தை ஏதோ கண்டிப்பிற்காக குர்ஆனை ஓதலாம், மனனம் செய்யலாம். ஆனால் வயது ஆக ஆக இவர்கள் எப்படி குர்ஆனை விட்டு பிரிந்திருக்கிறார்களோ அது போன்ற அந்த பிள்ளையும் இயற்கையாக பிரிந்துவிடும். அதனுடைய முக்கியத்துவத்தை தன்னுடைய பெற்றோர்களுடைய வாழ்வில் அவர்கள் பார்க்காத காரணத்தால்.
அடுத்து பிள்ளைகள் பெற்றோர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நேரம் கொடுக்க வேண்டும் என்று இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் விரும்புகிறார்கள், பிள்ளைகள் விரும்புகிறார்கள். ஆனா அவர்களுடைய தந்தை தாயுடைய வாழ்வை பார்த்தால் அதற்கு மாற்றம். இவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தங்களுக்கு கட்டுப்பட வேண்டும், தங்களுடைய சொல்லை கேட்க கேட்க வேண்டும், தனக்கு அடிபணிய வேண்டும், தன்னை கண்காணித்துக் கொள்ள வேண்டும், வயது ஆக ஆக தனக்கு பணிவிடை செய்யக்கூடியவனாக, தன்னோடு நெருக்கத்திற்குரியவனாக தன்னுடைய பிள்ளை இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களோடு அந்த முறையில் நடந்து கொள்கிறார்களா என்றால் கிடையாது. பெற்றோர்களை பகைத்து வாழக்கூடிய பல பெற்றோர்கள், தந்தை தாயை விட்டு தூரமாகி வெறுப்போடு வாழக்கூடிய பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் தங்களோடு நேசத்தோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி அமைத்து தரமாட்டார். நீங்கள் எப்படி உங்களுடைய பெற்றோர்களோடு நடக்கிறீர்களோ அப்படித்தான் உங்களுடைய பிள்ளைகள் உங்களோடு நடந்து கொள்வார்கள். வயதான காலத்தில் உங்களுடைய உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்து நீங்கள் அவர்களுக்காக பணிவிடை செய்தால் உங்களுடைய பிள்ளைகள் நீங்கள் வயதானதற்கு பிறகு உங்களுக்கு பிரார்த்தனை செய்யும், உங்களுக்கு பணிவிடை செய்யும். நீங்கள் உங்கள் பெற்றோர்களோடு கண்ணியமான முறையில் நடந்து கொண்டால், கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு பகிர்ந்து கொண்டால் உங்களுடைய பிள்ளைகள் உங்களிடத்திலே கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு பகிரும், உங்களை கண்ணியமான முறையில் கவனித்துக் கொள்ளும். இந்த இரண்டு வேடம் உங்களுடைய வாழ்வில் இருந்தால் உங்களுடைய பெற்றோர்களோடு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறை வேறு, உங்களுடைய பிள்ளைகளிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முறை வேறென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முறை முறையை நேர்படுத்த மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, இதுவெல்லாம் குழந்தை வளர்ப்பில்லாம் கவனித்துக் கொள்ள வேண்டிய முக்கிய மிக முக்கியமான காரியம். கடைசியாக மிக முக்கியமான விஷயம், குழந்தைகளுடைய வளர்ப்புடைய விஷயத்தில் நேரம் கொடுத்தல், அவர்களிடத்திலே பேசுதல், அவர்களிடத்திலே கனிவோடு நடந்து கொள்ளுதல், அவர்களிடத்தில் அன்பை வெளிப்படுத்துதல். ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் குழந்தை வளர்ப்பில் மிக முக்கியமானது தனக்கு இருக்கக்கூடிய ஆண் குழந்தையோடு பெண் குழந்தையோடு நேரத்தை ஒதுக்கி அவர்களுடைய வாழ்வியலை வாழ்வியலோடு பகிர்ந்து கொள்ளுதல். இன்று இருக்கக்கூடிய உலக விஷயத்தில் ஒரு ஆணும் வேலைக்கு செல்கிறார்கள், ஒரு பெண்ணும் வேலைக்கு செல்கிறார்கள். குழந்தைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் அவர்களை வளர்ப்பதெல்லாம் வீட்டின் வேலையால் அல்லது பிளே ஸ்கூல்களில் இருக்கக்கூடிய பெண்கள் அல்லது ஆண்கள், இவர்கள் தான் அவர்களுடைய குழந்தைகளை வளர்க்கிறார்கள். ஆறு மணிக்கு மேல் தொழில் முடிந்து வீட்டிற்கு வந்தால் அந்த குழந்தை படிக்கிறான், உறங்குகிறான், சாப்பிடுகிறான். அவ்வளவுதான் அவருடைய குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உள்ள உறவு.
இந்த வாழ்வியல் முறையில் வாழக்கூடிய இந்த சமூகம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த வாழ்வியல் முறையில் வாழக்கூடிய இந்த சமூகம் பிள்ளைகளிடத்தில் நேரத்தை கொடுப்பதை நீங்கள் குறைத்துக் கொண்டால், பிள்ளைகளை கண்காணிப்பதை நீங்கள் குறைத்துக் கொண்டால், பிள்ளைகளிடத்தில் அன்பை முறையாக வெளிப்படுத்தாமல் இருப்பதை நீங்கள் குறைத்துக் கொண்டால், அந்த அன்பையும் அந்த நேரத்தையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரமற்ற மனிதர்களிடத்தில் அவர்கள் விரும்புவார்கள். அவர்களுடைய வாழ்வு முழுவதும் வழி தவறும். அதனால் இந்தந்த விஷயங்களை எல்லாம் குழந்தைகளுடைய வளர்ப்பில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த குழந்தையுடைய ஈமானுடைய ஈமானுடைய விஷயம் மிக முக்கியமானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானை குறித்து மறுமையிலே விசாரிப்பது போல் நம்முடைய பிள்ளைகளுடைய ஈமானை குறித்தும் அல்லாஹ் விசாரணை செய்வான். அவர்கள் வழி தவறினால் அந்த பொறுப்பு எம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அந்த பொறுப்பில் நாம் எப்படி நடந்து கொண்டோம் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரணை செய்வான். அவர்களுடைய தொழுகையுடைய விஷயத்தில், அவர்களுடைய குர்ஆனுடைய விஷயத்தில், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வியுடைய விஷயத்தில், அவர்கள் சம்பாதிக்கின்ற செல்வத்துடைய முறையுடைய விஷயத்தில், அவர்களுடைய வாழ்வுடைய குணத்துடைய விஷயத்தில், இவை அனைத்துடைய பட்டறையையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய மார்க்கம் வைத்திருப்பது ஒரு முஸ்லிம் குடும்பத்துடைய வீட்டின் தலைமையில் தான். அந்த அந்த பெற்றோர்கள் எந்த முறையில் இதில் நடந்து கொள்கிறார்களோ, எந்த முறையில் தங்களுடைய பிள்ளைகளை பயிற்றுவிக்கிறார்களோ, அந்த முறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அவர்களை விசாரணை செய்வான். ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், ஒவ்வொருவரும் அவருடைய பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள் என் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக ஆக்கிக் கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சபையில் பேசப்பட்ட விஷயங்களை வாழ்வில் செயல்படுத்துவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும்.